ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கோர்ட்டில் வந்து பரபரப்பாக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். ஏங்க அவசரப்பட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து விவாகரத்து வாங்கி தான் கொடுக்கணுமான்னு சொல்லி ஜானகி வந்து கேட்குறாங்க. என் முடிவை மாத்திர சக்தி இங்கே யாருக்கும் கிடையாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்க ஜானகி. நீ கதிருக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறனா இரு, ஆனால் என் பொண்ணு எப்போதும் எனக்கு ஆதரவாக தான் இருப்பா, அதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏங்க கோர்ட்டுக்கு போகிறதெல்லாம் சரி வராதுங்க. அதுவும் நம்ம பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது? என் பொண்ணு கழுத்தில் விருப்பமே இல்லாமல் அவன் தாலி கட்டுவான். இதை பார்த்துக்கிட்டே என்னால் சும்மா இருக்க முடியுமா? கதிரை எனக்கு பிடிக்கல. நான் தான் அவனை தூக்கி வளர்த்தேன்னு நினைக்கிறப்ப எனக்கு சுத்தமாக எனக்கு என்னையே பிடிக்கல. அவனுக்கு நல்லதை சொல்லி சொல்லி தான் வந்து வளர்த்தேன். ஆனால் அவன் இப்படி செய்வான்னு நினச்சி கூட பார்க்கல. ஏங்க தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்கன்னு. ஜானகி, இப்போ நான் இங்கே இருக்கணும்னு நினைக்கிறியா இல்லை போகணும்னு நினைக்கிறியா? இந்த ரூமை விட்டு திருப்பி இதே மாதிரி நீ கதிருக்கு ஆதரவாக பேசுனேன்னு வச்சுக்கியேன், நான் என் பொண்ணுக்காக நான் ஒரே அடியாக போயிடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே ஜானகி அம்மாளி எதுவும் பேச முடியாமல் நிற்கிறாங்க அந்த இடத்துல. கதிர் தனா ரெண்டு பேரும் என்ன முடிவு எடுக்க போகிறீங்க? ரகுராம் வந்து இப்படி நம்மளை கேட்காம அவருக்கு ஒன்றுமே தெரியலங்கிறனால தான் இது மாதிரி வந்து விவாகரத்து வரைக்கும் வந்துருச்சு. தயவு செஞ்சு தனா, உன் வாழ்க்கை உன் கையில். இப்படியே நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் வாழ்க்கையை வந்து விட்டு கொடுத்தீங்கன்னா அப்புறம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி தனாக்கு எத்தனையோ வாட்டி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயா. கடைசியில் எங்கள் அப்பாவோட முடிவு தான் என்னோட முடிவுன்னு தனா சொல்லிடாத. இப்போ நீ கண்ட விஷயம்லாம் அப்புறம் உண்மையாயிடுச்சுன்னா வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. நீ பண்ண தப்புனால தான் அதை சரி செய்யறதுக்கு நாங்கள் எல்லாரும் எங்கள் பேரை கெடுத்துக்கிட்டு எல்லாமே வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கோம். உன்னை காப்பாற்றணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இத்தனை நாள் வரைக்கும் போராடி இருக்கோம். ஆனால் அந்த போராட்டத்துக்கே வந்து பலன் இல்லாத அளவுக்கு இப்போ நீ சொல்கிற முடிவில் இருக்குது. பார்த்துக்க, நீ கதிரை வேணான்னு சொல்லிட்டேனா அதுக்கு கார்த்தியே வந்து நீ கல்யாணம் பண்ணியிருக்கலாமே. கடைசியில் உங்கள் ரெண்டு பேருக்கு விவாகரத்து தானே நடக்கும். நல்லவங்க நல்லபடியாக வாழ்ந்ததாக தான் இருக்கணும். தேவையில்லாமல் கதிரை கஷ்டப்படுத்த விடாத. அவன் எவ்வளோ தெரியுமா இந்த விஷயத்தெல்லாம் சட்டுன்னு போகிற போக்கில் வந்து சொல்லிட்டு போயிருக்கலாம் ரகுராம் கிட்டேயும் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டேயும். ஆனால் எங்கேயாவது ஒரு வாட்டியாவது உன்னை விட்டு கொடுத்து போயிருப்பானா? இல்லை எனக்கு கதிர் ரொம்ப முக்கியம்தான் அப்படின்னு சொல்லி பேசும்போது இதை நான் இருக்கும்போது பேசினா மட்டும் பத்தாது, ரகுராம் கிட்ட நீ பேசணும், ரகுராம் முன்னாடி நீ பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அடுத்த சீனே வந்து கோர்ட்டுக்கு போயிடுறாங்க போல இருக்கு. மாயா என்ன வந்து சொன்னாலும் தனா வந்து கேட்க மாட்டாமா. அவங்களுக்கு என்னை விட அவங்க அப்பா தான் முக்கியம். இல்லை நான் தான் சொல்லியிருக்கேன்ல, நிச்சயம் அவன் மனசு வந்து மாறும். இன்னமும் கனவு கண்டுக்கிட்டு இருக்கியா? எனக்கு நல்லாவே தெரியும் தனா வந்து என்ன சொல்லுவான்னு அப்படின்னு சொல்லும்போது, தனா நீ என்ன சொல்லுவான்னு எனக்கு தெரியும் தானா, ஆனால் மாயா தான் உன்னை நம்புறா. சரி அதையும் தான் பார்ப்போம், நான் எதுவும் சொல்லலைன்னு சொல்லும்போது இப்போ கூட உனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிது. உன் வாழ்க்கையும் உங்கள் அப்பாவையும் காப்பாற்றினதே கதிர் தான். பார்த்துக்க, நீ இந்த விஷயத்தில் வந்து மாற்றி சொல்கிற மாதிரி இருந்தனா நான் அப்புறம் எல்லா உண்மையும் சொல்லி இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு என்ன முயற்சி செய்யணுமோ அது எல்லாத்தையும் வந்து செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி மாயா வந்து சொல்கிறாங்க. இருப்பினும் வந்து தனா வந்து கூப்பிட்றாங்க. கோர்ட்டில் அந்த ஸ்டேஜில் நிற்கிறாங்க. கதிரையும் கூப்பிட்றாங்க, அவங்களும் நிற்கிறாங்க. ஜானகியும் நம்ம ரகுராமும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. நம்ம ஜானகிக்கு ரகுராம் வந்து இன்னிலேருந்து என் பொண்ணுக்கும் கதிரவனுக்கும் பிரச்சனையே இருக்காது, அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க, நம்ம ஏதோ ஒரு விஷயத்த சாதிச்சிட்டோங்கிற மாதிரி ரகுராம் வந்து மனசில் நினச்சிக்கிட்டு அப்படியே திமிரா வந்து உட்காந்துட்டு இருக்காப்புல. இந்த பக்கம் ஜானகி வந்து மனசு வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க, கதிரவன் நம்ம குடும்பத்துக்கு நல்லது தாங்க செஞ்சுருக்கான், அதை ஏங்க நீங்கள் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? எல்லா உண்மையும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உங்கள் மனசு கஷ்டப்படுதுன்னு சொல்லிட்டு தான் ரெண்டு பசங்க அவங்க வாழ்க்கையை வந்து பணையம் வச்சுட்டு அவங்க மாட்டுக்கும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயாவும் கதிரும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எது உண்மை எது பொய்னே தெரியாத அளவுக்கு நீங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருந்தது இல்லாமல் அவங்க மனசை கஷ்டப்படுத்துறீங்க. தயவு செஞ்சு நீங்கள் விட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க நம்ம ஜானகி அம்மா. எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிக்கும்போது அமைதியாரு ஜானகிங்கிறாங்க. தனா கிட்ட கேட்குறாங்க, எனக்கு கதிரவனை பிடிக்கலை, எங்கள் அப்பா என்ன சொன்னாங்களோ அது எனக்கு முழு சம்மதம்னு மனசில் நினச்சிக்கிட்டு நான் கதிரை பிரிய 100% வந்து நானாக தான் முடிவெடுத்தேன்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல கதிர் வந்து அப்படியே இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாயா நான் தான் சொல்லலை, இவ என்ன சொல்லுவான்னு எனக்கு தான் தெரியுமே.